ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மறுபடி ஒரு அற்புதமான கேள்வி. குருமார்களும் சீடர்களுக்கும் இடையில இருக்கின்ற ஒரு சத்திய நிலையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பதிவாக இது இருக்கும். என்னுடைய வாழ்நாளில் இதை பல இடங்களில் நான் கேள்விப்பட்டதுண்டு, அனுபவிச்சதுண்டு. சென்னையில் பிரபுலிங்க ஐயா, அவருடைய மூத்த சேய் அரவிந்தன் ஐயா அவர்கள் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு போக மகரிஷி ஐயா திருவடியை வணங்கி என்ன பதில் வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். சீடர்கள் குரு காலில் விழுந்தால் குருவுக்கு கர்மா கூடுமா?
சீடர்கள் குருவின் திருவடியை வணங்குகிறார்கள், அப்போ குருவுக்கு கர்மா கூடிடுமா அப்படின்றது அற்புதமான ஒரு கேள்வி. அன்னையே கூட நான் வாக்கில் இருக்கும்போது திருவண்ணாமலையில் காலில் விழக்கூடாது யாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. குருமார்கள் சில பேர் என் காலில் விழாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு காரணம் இருக்குது. இனிமே என் காலில் விழாதீங்கன்னு சில குருமார்கள் சொல்லுவாங்க, அதுக்கு காரணம் உண்டு. எப்பொழுதும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற குருமார்கள் இருக்கிறாங்க, அதுக்கும் நிறைய காரணம் உண்டு. இப்படி வகைப்படுத்தி அதை பார்க்கலாம். இருந்தாலும் எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் இதில் நமக்கு கிடைக்கணும். ஓம் அகத்தீசாய நம. சீடர்கள் குருவின் திருவடியை பணிந்தால் குருவிற்கு கர்மா கூடுமா? உதாரணத்திற்கு ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க, குரு நமக்கு இருக்கிறார். அந்த குரு ஞான குருவாக இருக்கலாம், இல்லை அறிவு குருவாக இருக்கலாம். அது என்ன ஐயா குருவில் ரெண்டு விதம், அறிவு குரு, ஞான குரு. ஞான குரு அப்படின்னாக்கா மெய்ப்பொருளை உபதேசிப்பவர், நான் யார் அப்படின்ற அந்த தத்துவத்தை உணர்வதற்காக விஞ்ஞானத்தை கடந்த மெய்ஞான அறிவை புகட்டுபவர். விஞ்ஞானத்தை மட்டும் போதிச்சு தரவர் அறிவு குரு, அவ்வளோதான். அறிவை அறிவித்து கொடுப்பார் அவர். உன் அறிவு தாண்டா அப்படின்னு மார்க் போட்டு சொல்லுவார் அந்த குரு. அவர் எந்த குருவாக இருந்தாலும் காலில் விழுந்தா கர்மா சேருமா அப்படின்னாக்கா நிறைய இடங்கள்ல காலில் விழுறதை ஏற்றுக்க மாட்டாங்க. சில பேர் ஏற்றுக்கிட்டு உடம்பு முழுவதும் எனக்கு இந்த குற்றம் வந்துடுச்சு, அந்த குற்றம் வந்துடுச்சு. சீடர்கள் யாராவது போயிட்டு எனக்கு வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இது மாதிரி குற்றமாக இருக்குது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, வினையை நீக்கி கொடுங்கன்னு சொன்னாக்கா, எனக்கு வந்துடுச்சுப்பா உன் வயிற்று வலியெல்லாம், உனக்கு நல்லா ஆயிடுச்சா அப்படின்னு, ஆ நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களும். அந்த உணர்வால் அந்த பரிமாற்றத்தை கடத்தக்கூடிய சில நிலைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சில பேருக்கு சீடர்களினுடைய வணக்கத்தை ஏற்று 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 கால்கள் பகுதிகளில் கருமையான தோள்கள் உருவாகிவிடும், புண்கள் உருவாகிவிடும், சில தொற்றுகள் உருவாகிவிடும். அது கர்மா சேருது அப்படின்னு இவங்க சொல்லிப்பாங்க. இதில் ஆழ்ந்து நாம் சிந்திக்க வேண்டியது என்னன்னாக்கா, முதல்ல குரு சீடர் பரம்பரையே தவறு. இப்போ என்ன அது ஆசான் அகத்தியர் குரு பரம்பரைன்றாங்க, மகான் சிரடி சாய்நாதனுடைய குரு பரம்பரைன்னு சொல்கிறாங்க. எந்த சித்தர்களும் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னை குரு என்று பிரகடனப்படுத்தி கொள்ளவே இல்லை. எடுத்து பார்க்கணும். சீடர்கள் வேண்டுமானால் தன் குருவின் பெருமையை புகழ்வதற்காக இந்த குருவிடம் யான் பயிற்சி பெற்றேன் அப்படின்ட்டு நூலில் எழுதியிருக்கலாம்.
ஆனால் எந்த ஒரு சத்திய மெய்ஞானியும் இவனுக்கு நான் குரு அப்படின்னு மாற தட்டிக்கிட்டு தோலை தட்டிக்கிட்டு ஆடவே மாட்டாங்க. அப்படி ஆடாத குருமார்களுக்கு எந்த வினையும் வந்தே சேர்ந்திருக்காது. ஆடுறவனுக்கு நிச்சயமாக கர்மா மட்டும் கிடையாது, உப்புமா குருமா எல்லாம் தான் வரும். ஏன் அப்படின்னாக்கா, தன்னிலை தான் உணர்ந்த பிறகு தன்னை போன்ற இறைநிலையில் வாழுகின்ற ஒரு மனிதனை அடிமையாக நடத்துபவனுக்கு வந்தே தீரும். இன்னும் ஒன்று, குருவா இருப்பதற்கு முதல்ல தைரியம் வேணும். இப்பெல்லாம் அசால்ட்டா எனக்கு 100 சிஷ்ய பிள்ளைகள் இருக்கா, கும்பகோணத்துல 10 பேர் இருக்கா, திருநெல்வேலியில 2 பேர் இப்போ அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கா, இந்த கதையெல்லாம் அப்படியே லைவா அப்படியே ஞானத்துல இவர் பார்த்துட்டு தூர திருஷ்டியில பார்த்துட்டு சொல்லுவார். ஏன் திருநெல்வேலியில இருக்க போறது எதிரில் உட்காந்துக்கிறவங்களுக்கு தெரியவா போகுது, சொல்றவனுக்கே தெரியல போது எதிரில் உட்காந்தவங்க எப்படி தெரியும்? இப்படிலாம் சீடர்களை ஏமாற்றி பொருள் பறிக்கும் பாவிகளுக்கு சர்வசத்தியமாக கர்மா தீரும், வந்து சேரும், தீரும் இல்லை. நம்ம நல்ல விஷயங்களையே ஞானசக்தி ஊடகத்தில் பேசி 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 அந்த பித்தலாட்டக்காரர்கள் கூட பாருங்க தீரும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு. கர்மா சேரும் பாவிகளுக்கு. அப்படி அடிமை கூட்டத்தை உருவாக்குகின்றவர்களுக்கு கர்மா சர்வசத்தியமாக சேரும். அதனால் உடல் உயிர் மனதிலே குற்றம் வந்து சேரும். ஒருத்தன் நம்பிக்கைக்கு துரோகம் செய்யறான் அப்படின்னாக்கா நம்பிக்கை துரோகி அப்படின்னும் போது இறையும் இயற்கையும் அவனை தண்டிக்கும். அப்போ ஒருத்தனுக்கு என்ன ஆகுதுன்னாக்கா, குருவிற்கு இவனுக்கே வந்து என்ன பண்ணியிருக்கான், இவன் குருன்னு சொல்லிப்பான், இவனுக்கே நேற்று பாத்ரூமில் வழுக்கி வந்து வயிற்றுல ஏதோ ஒரு ஸ்க்ராட்ச் ஆகிருக்கும், இல்லை சதை கிழிஞ்சு போயிருக்கும், தையல் போட்டுட்டு வந்திருப்பான். அதை நல்லா பட்டாடையில் மறைச்சிட்டு சேரில் உட்கார முடியாத கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு எதிரில் வந்திருக்கிறவனுக்கு அதே பிரச்சனை, எங்கேயாவது ரோட்டில் விழுந்திருப்பான், வயிற்றுல பிரச்சனை இருக்கும். நான் பார்த்துக்கிறேன், உனக்கு இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் வராது, கண்டமும் வராது, விபத்தும் வராது, நீ என்ன நினச்சிக்கோ அப்படின்னு அவன் சொல்லிட்டான்னா, இதுக்கே நேற்று பாத்ரூமில் அடி விழுந்துச்சு, எதிரில் உக்காந்துக்கிற லூசுக்கு அடி விழுந்துச்சு. ஆனாலும் குரு அப்படின்னு மானசீகமாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டு அவர் திருவடியை வணங்குகின்ற பொழுது குரு அப்படின்ற போர்வையில் இருந்து தன் சீடனுக்கு சில சத்திய நிலைகளை வெளிப்படுத்தி கொடுக்காமல், நான் உன் கர்மா எல்லாத்தையும் தீக்கிற வல்லமை அடைஞ்சிட்டேன்பா, என்கிட்ட நீ சொல்லிட்ட இல்லை, நான் பெரிய அப்பா டக்கர்ப்பா, எல்லாத்தையும் தீர்த்தர்றம்பான்னு அவன் சொல்லிட்டான்னா சர்வ சத்தியமாக சீடனுடைய அனைத்து கர்மாவும் குருவின் திருவடியை சென்று சேர்ந்துவிடும், உடல் உயிர் மனதிலே சென்று பதிந்துவிடும். அப்படி இருக்கிற குருமார்களுக்கு உடல் நோய், உயிர் வதை, மனம் சார்ந்த குற்றங்கள் வந்தே தீரும். அந்த மனம் சார்ந்த குற்றங்கள் தனக்கு நேரடியாக வரலாம், இல்லாட்டி தான் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு. நல்லா படித்த பிள்ளைகள் படிக்காமல் போயிடலாம், நல்லா இருந்த மனைவி பொருள் பற்றில் அடிமையாகி சேர்த்த செல்வத்தை இழப்பீடு செய்யலாம். எது குற்றங்கள் வேண்டுமானாலும் வரலாம், மன வருத்தத்தை உண்டாக்கி தரும். உடல், உயிர், மனம் சார்ந்த குற்றங்களை அது உண்டாக்கி தீரும். அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன சார் வழி? எல்லாத்தையும் சொல்லி பயமுத்திட்டு மட்டும் போறீங்களே, நான் தெரியாத தப்பு பண்ணிட்டேன் சார், இனிமே நான் யாரையும் குருன்னு சொல்லி ஏமாற்ற மாட்டேன் சார், எதனா வழிமுறையை சொல்லுங்க சார்னா, இனி வரும் காலகட்டத்தில் சுத்த தேகத்தை அடைந்த, ஒளி தேகத்தை அடைந்த, ஞான தேகத்தை அடைந்த, தான் இந்த அறிவு பலத்தை பெற்ற நிலையை உருவாக்கி தந்த குருவை முன்னாடி நிப்பாட்டிட்டு, தம்பி என்னை வணங்காதப்பா, எனக்கே குருமகான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் ஆசான் அகத்தீச மகரிஷி, அவர் திருவடியை வணங்குப்பா, அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் புண்ணியம் வரும். நல்ல குருவை காட்டி கொடுத்ததுனால எனக்கு புண்ணியம், நல்ல குருவை நீ பணிஞ்சதுனால உனக்கு புண்ணியம், ரெண்டு பேருமே சேர்ந்து புண்ணியத்தை அனுபவிக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா, விதியை மாற்றும் வல்லமை, வினையை தீர்க்கும் வல்லமை யாருக்கு இருக்கு அப்படின்னா ஒளிதேகம் பெற்ற ஞானிகளுக்கே உண்டு. அப்போ யார் இதை ஏற்றுக்கலாம் சீடர்களுடைய கர்மாவை அப்படின்னாக்கா ஒளிதேகம் பெற்ற ஞானிகள் மட்டும்தான் ஏற்க முடியும். வாழும் காலத்துல உடம்போடு இருக்கும்போது உடம்போடு இருக்கிற இன்னொரு மனிதனை அவன் அடிமை போல் நடத்தினால் அந்த குருவுக்கு எல்லாமாவும் வந்து சேரும். என்னது கர்மா? அது என்ன கர்மா ஒன்னாலும் இருக்கலாம், வந்து சர்வசத்தியமாக செய்கிறோம், அதற்கு அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால தான் வேதாத்ரி மகரிஷி நடமாடும் தெய்வங்களாகிய உங்கள் திருவடியை நான் வணங்குகின்றேன்னு சொல்லி தப்பிச்சிட்டார் அவர். அதே சிந்தனையோடு இருக்கின்ற குருமார்களுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. எல்லோரையும் ஒரே மாதிரி, நானும் மனிதன், நான் அறிவில் தெளிவு பெற்றிருக்கேன், அந்த அறிவை நான் எடுத்து சொல்லும் போது உங்களுக்கும் தெளிவு வந்துட போது, அதனால நீங்கள் என்னை வணங்க வேண்டாம், நானே உங்களை வணங்குறேன், நீங்களும் தெய்வம்தான் அப்படின்ற அந்த உணர்வோடு செயல்படுகின்ற குருமார்களுக்கு கர்மா சேராது. அடிமைகளாக தன் சீடர்களை நடத்துகின்ற குருமார்களுக்கு எல்லா சாபமும் எல்லா பாவமும் எல்லா குற்றமும் வந்தே தீரும். இறுதியில் யமன் வந்து நின்று ஓலையை வழங்கி, அதாவது சாதா லெட்டர் போனாக்கா போஸ்ட்மேன் தூக்கி எங்கன்னா ஜன்னல் வழியாக கூட போட்டு போவான், இல்லை தெருவில் கூட போட்டு போவான் கேட்டுக்குள்ளே. ஆனால் ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்துச்சுன்னா வந்து கையெழுத்து போட்டுரி தம்பி அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது மாதிரி தன்னை போலி குருவாக இருந்துக்கிட்டு சீடர்களை அடிமையாக நடத்தினா யமன் வந்து ஓலையை கொடுக்கறது மட்டும் கிடையாது, தம்பி டேட்டு பார்த்துக்கோ, டைமை பார்த்துக்கோ, இதாம்பா உனக்கு பிராப்தம், கையெழுத்து போடு தம்பி அப்படின்னா, இல்லை சார் வானா சார், போட்டே ஆகணும் அப்படின்ட்டு செத்தே போகுகின்ற அளவுக்கு துன்பத்தை கொடுத்து அள்ளிக்கிட்டு போயிடுவார். கொத்தா தூக்கிட்டு போவானுங்க இல்லையா, அப்படி தூக்கிட்டு போயிடுவார். புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.